புறப்பட தம்பி போகலாம்.
அப்படி ஆகட்டும்.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது.
அண்ணா,
கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானோ தான்
கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானோ
பட்டணத்தை கொள்ளையிட பார்க்குமானோ தான் வாரரா.
பட்டயத்தை கொள்ளையிடாமல் பார்த்துதானே
பட்டணத்தை கொள்ளையிட பார்க்குமானோ தான் வாரரா.
பட்டயத்தை கொள்ளையிட பார்த்துதானே. அண்ணா,
வரும் வழியிலே கள்ளர்கள் வந்து ஆடு கொள்ளை மாடு கொள்ளை என்று கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மை
அன்னவர்களோடு போராடுவதற்கு நம்மிடத்தில் பலனில்லாமல் போய்விட்டது.
போராடுவது நிச்சயமாக பலனில்லை.
ஆகையினாலே அன்னவர்களை கண்களால் பார்க்காமல் ஒதுங்கி செல்ல வேண்டும் அஸ்தினாபுரம்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே புறப்படுங்கள் போகலாம்.
அண்ணா தர்மபூபதி அண்ணா,
அண்ணா, அண்ணா,
தம்பி
அண்ணா நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் வடபாலாமரத்தடியிலே அன்னவர் வள்ளி கொண்டிருந்தார். எப்படி என்றால், யாரோ ஒருவன் அன்பால் எய்தி அன்னவர் மேல் பட்டு அன்னவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். அண்ணா, நாங்கள் அருகில் சென்று பார்க்கும் பொழுது காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். தாங்களோ தூரம் நின்று பார்க்க வேண்டும், தொடாமல் பேசிவிட்டு வர வேண்டும் சொன்ன காரணத்தினாலே எங்களுடைய ஆயுதங்களை கொடுத்து அன்னவரை காப்பாற்றலாம் என்று காப்பாற்றினோம், முடியவில்லை. அன்னவர் நமக்கு முன்பதாகவே வைகுந்தம் சென்று விட்டார்.
தம்பி, என்ன வார்த்தை இருக்க, என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்?
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
நம்முடைய மாமன் மாயவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்று தெரிவிக்கிறார். தம்பி, மாயவர் இல்லாமல் இனிமேல் இந்த நாட்டில் என்ன செய்ய போகிறோம்?
உண்மைதான் அண்ணா.
எப்படி அப்பா வாழப் போகிறோம் தம்பி, எப்படி வாழப் போகிறோம்? மாயவா, மதுசூதனா, பரந்தாமா, அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா, அகில உலகை கட்டி காக்கும் ஆதி பரம்பொருள், எங்களை எல்லாம் தன்னந்தனியாக விட்டு சென்று விட்டீர்களே கண்ணா. இப்பொழுது உன்னை நான் எப்பொழுது காண்பேன், எங்கு வந்து பார்ப்பேன் என்று தெரியவில்லையே கண்ணா. கண்ணானையே வில் வீஜையா சேரும் அவளாலே போற்றி மாமா.
வெற்றி செய்வதும் அவரே போற்றி.
மாயவதா இறந்தார் என்று இவளை
போனாதம்மா.
துன்பமில்லா மாயாவனை விட்டு விட்டு சென்றார்.
கண்ணா, உங்களுடைய திருமுகத்தை நாங்கள் எப்பொழுது காணப்போகிறோம்? உன்னுடைய பாதத்தை மீண்டும் எப்பொழுது கண்ணா காணப்போகிறோம்? ஆனால் அந்த அந்த துரியோதன வஞ்சிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த அரக்கு மாளிகையோடு வைத்து எங்களை தீ மூட்ட வேண்டும் என்று அத்திச்சார்தான் தீ மூட்ட பொழுது நீயோ சுரங்கப்பாத வழியாக வழி காட்டினாய். அப்பொழுது நாங்கள் தப்பிச் சென்று அங்கு தப்பி பிழைத்தோம்.
உண்மைதான்
அதற்கு பிறகு அன்னவர் அந்த வனவாசத்தில் ஓட்டி விட்டான். வனவாசத்திலே வாழ்ந்து வரும் பொழுது அந்த வனங்களிலே வரும் பொழுது நச்சு பொய்கை உண்டு செய்து அந்த நச்சு எல்லாம் என்னுடைய தம்பிமார்கள் தண்ணி தாகத்துக்கு பொறுக்க முடியாமல் நச்சை அழிந்து விட்டார்கள். அறிந்த உடனே என்னுடைய தம்பிமார் நால்வரும் இறந்து விட்டார்கள். கண்ணா, இறந்து விட்டார்கள். அப்பொழுது நான் ஒருவர் மட்டும் தண்ணீர் அருந்தவில்லை. அருந்தாமல் கத்தினே கதறினே, என்னுடைய தம்பிமார்கள் வேண்டும் என்று அழுது கொண்டு கொண்டிருந்தேன். அதை கண்டவுடன் நீங்கள் அருகில் வந்து, தர்மா, நீ கலங்க வேண்டாம், உனக்கு துணையாக வர வேண்டுமானால் யாரை உயிர் நான் எழுப்பி கொடுப்பது என்று கேட்டார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், கண்ணா, என்னுடைய தம்பி அர்ஜுனன் வீமன் இருவரும் இருந்தால் கூட என்னுடைய தாய் பேரை சொல்வதற்கு நான் இருக்கின்றேன், என்னுடைய சிறிய தாயார் பேரை சொல்வதற்கு நகுலன் சகாதேவன் இருவரும் இறந்துவிட்டால் எப்படி அவரிலே ஒருவரை உயிரெழுப்பி கொடுங்கள் கண்ணா என்று கேட்டேன். அப்பொழுது தர்மா, நீயோ தர்மத்தில் சிறந்தவன், கூட பிறந்தவர்களோட எண்ணி பார்க்காமல் சிறிய தாயார் பேரை சொல்ல வேண்டும் என்பதற்காக அன்னவரை உயிரிழப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றாய் அல்லவா, நீ தர்மத்தில் உயர்ந்தவன் என்று நிரூபித்து விட்டாய் என்று அப்பொழுது என்று கண்ணன் தெரிவித்தார். உன்னுடைய தம்பி நாலு பேர்களும் நான் உயிரிழப்பு கொடுக்கின்றேன் என்று அப்பொழுது உயிரிழப்பு கொடுத்தார். அப்பா உயிரிழப்பை கொடுப்பார். அப்படி கொடுத்த பிறகு நீங்கள் எல்லாம் நாலு பேரும் சாந்தமாக எழுந்து வந்த காரணத்தினால் சாந்தப்படி என்னும் பேர் இன்னும் அந்த ஊரில் இருக்கிறதப்பா, இருக்கிறது. அப்படி கஷ்டப்பட்டு நாம் வாழ்ந்து வந்தோம். இப்பொழுது மாயவர் இறந்து வருகிறான். இனிமேல் என்னடா செய்ய போகிறோம் தம்பி, என்ன செய்ய போகிறோம்? தாய் மாமனை பறிகோடு நாம தரணியில்
தாய்மாமனை பறிகொடுத்தோமல்லா அரணையில் வாழ்வாதப்போ.
ஐயாமரை பறிகோடு
அரியவரை பறிகொடுத்து நாமல் அரமனையில் வாழாதப்போ. என்ன செய்வோம் எது செய்வோம் அண்ணா நிலை வந்தால.
தம்பி, நாம் என்ன செய்வது? நம்முடைய மாமனை பறி கொடுத்து விட்டோம். நாட்டிலே தாய் மாமன் இல்லாமல் வாழ்ந்தால் அது வாழ்ந்திருப்பது போல் இருக்காது. தாய் மாமன் ஒருவதான் நமக்கு பெரிது. தாய் ரத்தம், தாய் மாமன் ரத்தம் என்பது ஒரே ரத்தம். ஆனால் இப்பொழுது அன்னவர் துணை இல்லாமல் இந்த நாட்டில் வாழ முடியாது, இந்த நாட்டையும் ஆள முடியாது அப்பா. சரி, இருந்தாலும் இருக்கட்டும். ஆண்டாண்டு காலம் அளந்து போலுமினாலும் மாண்டவர் இனிமேல் வரப்போவதில்லை. நம்முடைய மாமன் இறந்தது நமக்கு மட்டும்தான் தெரியும், துரோபதிக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அழைத்து வாருங்கள், அண்ணவரிடம் தெரிவிப்போம்.
அழைத்து வருகின்றோம் அண்ணா. கண்ணே துரோபதா.
ஆகட்டும்.
சாமி, தாங்கள் அழைத்த காரணம் ஏன் அனைவருமே சோகமாக இருக்கிறீர்கள்?
ஆமா கண்டே துரோபதா, நான் சொல்ல நினைக்கின்றேன் அம்மா, என்னால் சொல்லவும் முடியவில்லை.
என்ன இருந்தது? என்ன
அதை சொல்லாமல் என்னால் இருக்கவும் முடியவில்லை.
என்ன நேர்ந்தது? என்ன சாமி சொல்கிறீர்கள்?
கண்ணே, நான் என்ன செய்வேன் அம்மா, நான் என்ன செய்வேன்?
என்ன நேர்ந்தது சொல்லுங்கள் சாமி.
இருந்தாலும் சொல்கிறேன் அம்மா, என்னை என்னால் காக்கக்கூடிய மாமன் மாயவர், உங்களை எல்லாம் என்னால் காக்கக்கூடிய மாயவர் நம்மையெல்லாம் விட்டு அன்னவர் இறந்து விட்டார் அம்மா.
என்ன நேர்ந்தது? என்ன நேர்ந்தது? அண்ணா, ஐயோ, என்ன சாமி சொல்கிறீர்கள்?
கண்ணே,
எனது அண்ணனாகப்பட்டவர் நம்மளையெல்லாம் விட்டுவிட்டு வைகுந்தம் சென்று விட்டீர் என்று சொல்கிறீர்களே. நமது அண்ணனை எப்பொழுது காண போகிறேன்? என்ன ஜென்மத்தில் காண போகிறேன் சாமி? உந்தன் பதம் கேது எந்த நாளைக்கு
உந்தமாக கேள்வி நாளைக்கு
ஐயோ, உந்தன் பதம் கேது எந்த நாளைக்கு காமராமா.
சாமி உந்தமாக கேள்வி நாளைக்கு
சாமி சொந்த பதம் போன அறியாது காமராமா.
போய் உந்தமாக கேள்வி அறியாதி
ஐயோ பதம் போன அறியாது காமராமா.
சாமி உந்தமாக கேள்வி ராமனா
இல்லாமல் எங்கே போகிறோம்? இந்த பாவியை பாரா சபை நின்று துச்சாதனன் துயிலும் பொழுது இந்த பாவிக்காக துயில் கொடுத்து மானத்தை காத்தாயே, இப்படி எங்கள் ஆறு வேத்தை விட்டு விட்டு நீங்கள் மட்டும் வைகுந்தம் சென்று விட்டீர் அண்ணா. ஐயோ, கிட்ட துணை இல்லாமல் விட்டு போகிறோம்.
விட்டு சென்றீரோ
சாமி, அருகத்தை விட்டு வைகுந்தம் சேர்கிறோம்.
சாமி
எங்களெல்லாம் தன்னந்தனியாக விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் வைகுந்தம் சேர்ந்து விட்டீர்களே. நீங்கள் உயிரோடு அனைவருமே வைகுந்தம் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் மட்டும் முன்பதாக சென்று விட்டீர்கள் என்ன? இந்த பதினெட்டு நாள் போர்க்களத்திலே எனது நாயகருக்காக தேரோட்டி இந்த அஸ்தினாபுரி நாட்டை ஆளச் செய்தீர்களே. இப்படி எங்களை எல்லாம் விட்டு விட்டு அருவத்தை விட்டு வைகுந்தம் சேர்க்கிறோம்.
சுவாமி அருவத்தை விட்டு வைகுந்தம் சென்றீரோ
நம்மளெல்லாம் விட்டு விட்டு என் அண்ணனாகப்பட்டவர் வைகுந்தம் சேர்ந்து விட்டு என்ன செய்ய போகிறோம் சாமி?
கண்ணு துருபதா,
கண்ணே திரௌபதா,
அண்ணன் இறந்தது உனக்கு மட்டும் கவலை இல்லை அம்மா, எங்கள் அனைவருக்கும் கவலைதான். நாம் என்ன செய்வது? நம்முடைய தலையில் இறைவன் அன்று எப்படி விதித்தாரோ அதுதான் நடக்கும்.
சாமி
அதற்காக நாம் கலங்கி என்ன செய்ய போகிறோம்? வாருங்கள் அம்மா, அரண்மனை செல்வோம். நடப்பது நடக்கட்டும், எதிர்பார்ப்போம்.
சாமி, எனது அண்ணன் அகப்பட்டவர் நம்மளையெல்லாம் விட்டு விட்டு வைகுந்தம் செய்து விட்டீர்கள் அல்லவா?
புறப்படுங்கள்.
நீங்கள் வைகுந்தம் வரும்பொழுது நமது பேரனாகிய பரிசத்துக்கு முடிச்சூட்டி வைத்து விட்டீங்களா? அறுவேருமே வைகுந்தம் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா,
ஆகினால் பேரன் பரிசத்துக்கு முடிச்சூட்டி வைத்துவிட்டு ஆறு பேர்களுமே வைகுந்தம் சென்று வருவோம் சாமி.
ஆகட்டும் கண்ணே, புறப்படுவோம்.
அப்படியாக புறப்படுவோம்.